எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவளையம் எல்லாம் ஓங்குக. வள்ளல் மலரடி நமக்குள் ஓங்கி வாழ்க வாழ்க. திரு அருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். திவ்ய கருத்துக்களுக்கே சரணம். வடசென்னையிலே இந்த வண்ணாரப்பேட்டையிலே இந்த சங்கம் அமைந்துள்ளது. இந்த சங்கத்தினுடைய தலைவர் என்ற முறையிலே ஐயா ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட தலைவர் திரு தண்டபாணி ஐயா அவர்கள் கேட்ட ஒரு வினாவிற்கு விடை சொல்ல முயல்கின்றேன். நம் உத்தம சத்குரு, உலக சத்குரு, தனித்தலைமை பெரும்பதி, தமிழ் தலைமை பெரும்பதி திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமான் அவர்கள் கூறுகின்ற பொழுது சொல்லுகின்றார், இனி வருகின்ற காலம் சன்மார்க்க காலம், சன்மார்க்கத்தை யாமே நடத்துவோம் சொல்கிறார். அந்த மாதிரி அவரே நடத்துகிறார். இதற்கு நம்முடைய தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு அரசினுடைய முதலமைச்சரும் ஒரு கருவிகளாக வள்ளல் பெருமான் பயன்படுத்தி கொள்கின்றார். இதை வந்து நம்ம அப்படி தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். வள்ளல் பெருமான் குறிக்கின்ற பொழுது இனி வருகின்ற காலம் சன்மார்க்க காலம், சன்மார்க்கத்தை யாமே நடத்துவோம் அப்படின்னு சொல்கிறார். அந்த காலம்தான் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது தமிழ்நாட்டு அரசையும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரையும் நம்முடைய உத்தம சத்குரு ஒரு கருவியாக பயன்படுத்தி கொள்கின்றார். அப்படி தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவருடைய 200ஆம் ஆண்டு வருவிக்க உற்ற நாள் அதை வந்து அரசு விழாவாக அறிவிக்கின்றார். அப்பொழுது ஒரு வார்த்தையை அவர் குறிப்பிடுகின்றார், இந்த நாளை தனிப்பெரும் கருணை நாள் என்று அறிவிப்பேன் என்று. இது யாருன்னா சொல்லி கொடுத்தாங்களா அவருக்கு? எப்படி இந்த வார்த்தை அருட்பாவிலே உச்சமான வார்த்தை. நம் உத்தம சத்குரு அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அவர் உச்சரிக்கின்ற வள்ளலார் அருட்பெரும் ஜோதியை பற்றி அவர் குறிப்பிடுகின்ற பொழுது தனிப்பெரும் கருணை என்றார். அந்த தனிப்பெரும் கருணையினால் அறிவித்தார். அதுக்காக நன்றி மடலாம் தெரிவிச்சிருந்தோம் அவருக்கு. அவரே தான் வந்து இதையை வந்து ஒரு ஆண்டு முழுவதும் 2022 முதல் 23 வரை வள்ளலார் வருவைக்கூற்று ஆண்டு என்று அறிவித்து 365 ஆண்டுகளும் தமிழகம் முழுவதும் பசியாற்றுதல் செய்கின்றார். வள்ளல் பெருமான் கூறிய கொள்கை அப்படியே அவர் கடைப்பிடிக்கிறார். உள்ளபடி பசியால் வருந்துகின்ற ஒரு ஜீவனுக்கு பசியை ஆற்றுவிப்பதே உண்மையான கடவுள் வழிபாடு. அந்த வழிபாட்டினை இந்த தமிழக அரசு வந்து தமிழ்நாடு முழுவதும் ஆண்டு முழுவதும் 52 வாரங்கள் நடத்தினார்கள். நிறைவாக எங்கள் வடசென்னையிலே வந்து நடத்தினார்கள். அதை தலைவர் திரு தண்டபாணி அவர்கள் மிக சிறப்பாக நிறைவு செய்தார்கள். அதன் பிறகும் கலைவாணர் அரங்கத்திலே அவங்களே நிறைவு செய்கிறாங்க. அந்த சிறப்பு மிகப்பெரிய விருந்து வைத்து எல்லாரும் வீட்டுக்கு அமிச்சாங்க. அப்போ அறிவிக்கின்றார், எங்களுடைய ஆட்சி வள்ளலாருடைய கருணை ஆட்சி, அதுதான் நாங்கள் அவருடைய சட்டங்களை, பல சட்டங்களை நிறைவேற்றியது இந்த அரசு, தமிழக அரசு. அவருக்கென்று ஒரு வள்ளலார் நகர் அமைத்தது. அவருக்கு இன்றைக்கு கடலூரில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு பேருந்து நிலையம் அமைக்கிறாங்க. அதற்கு வள்ளலாருடைய 600ஆம் ஆண்டு பேருந்து நிலையம் பேர் வைக்கிறாங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஞான சபையில் அதுக்கு முன்பு இருக்கின்ற மண்டபங்கள்லாம் கட்டினது அவங்க தான். MRK Panneerselvam ஐயா மூலியமாக தமிழக அரசு அதை கட்டுகிறது. அதே மாதிரி சித்தி வளாகத்தில் கூட மழையில் உயரமான மேடை அமைத்து இதெல்லாம் கட்டினது அவங்க தான். எல்லாமே அவங்க செஞ்சுருக்காங்க, அவங்க தான் செஞ்சுருக்காங்க. இந்த வாய்ப்பு அவருக்கு கிடைத்திருக்கின்றது. அதை வந்து உலகளவில் கொண்டு செல்ல வேண்டும். எல்லாமே உலகளவுக்கு போயிடுச்சு. சிரடி சாய்பாபா எடுத்துக்கிட்டாலும் சரி, சத்திய சாய்பாபா எடுத்துக்கிட்டாலும், ஏன் மேல்மருவத்தூர் எடுத்துக்கிட்டாலும், இது அரசு உள்ளே புகுந்த பிறகு தான் அவங்க தான் உலக அளவுக்கு போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு மலை தோது. இது சாதாரண விஷயம் இல்லை. இந்த விஷயம் இது சமூக நீதிக்கு ஒத்துப்போகின்ற காரியம். இதெல்லாம் எல்லா சாதி மதம் சமயமும் பொய் பொய்யே என்று அறிவிப்பது சமூக நீதி என்று நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஆட்சியும் சமூக நீதி ஒத்துப்போகின்ற ஆட்சி என்ற காரணத்தினால் அவங்க இதை எடுத்து செய்கின்றார்கள். உலகளவில் பரவ வேண்டும் என்பதற்காக 75 ஏக்கர் நிலத்தில் அவங்க எடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3.5 ஏக்கர் நிலம் தான். அதில் ஒன்றே பெரிய குறைஞ்சிட போகிறதில்ல, பெரிய மரப்பு ஏற்பட்டுற போயில்லை. அவங்க இதற்காக பல முயற்சிகள் எடுக்கிறாங்க. கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு வணிகர்களெல்லாம் கூப்பிட்டு பேசுகிறாங்க, பொதுமக்களை கூப்பிட்டு பேசியிருக்காங்க, ஞான அதாவது சன்மார்க்கிகளை கூப்பிட்டு பேசியிருக்காங்க. எல்லாம் முடிவு எடுத்த பிறகு இதை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதை அடிக்கல் நாட்டு விழா பண்ணியிருக்காங்க. உலகளவில் தெரிய வேண்டும் என்று சொன்னால் இது நடந்தே தீர வேண்டும். அவருடைய இடத்துல அவருக்கு கட்டாமல் வேறு இடத்துல எங்கே போய் கட்டுற சொல்லுங்கள். நம்ம வீட்டு நிலத்தில் நாம் வீடு கட்டி கொள்ளாமல் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட போய் வீடு கட்ட இடம் கொடுன்னு கேட்டால் எப்படி கொடுப்பான்? ஏன் நீங்களே அவ்வளோ இழப்ப வச்சுங்க இருக்கீங்க. அப்படி இருக்கின்ற பொழுது சர்வதேச மையம் அவருடைய இடத்தில் அமைப்பது தான் சால சிறந்தது, அதுதான் மிகவும் பொருத்தமானது, அது நிறைவேறியே ஆகும். இது வள்ளலாரே செய்து கொள்வார். அதை கருவியாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நடத்தி கொடுப்பார்கள், கொடுக்க வேண்டும் என்று அவருடைய கேட்டுக்கொண்டு அமைகின்றேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. சர்வதேச மையம் ஓங்கி வாழ்க வாழ்க.
பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். இப்போது வடலூர் பெருவெளி ஞான சபையாண்ட சர்வதேச மையம் அமைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் இது முதலமைச்சர் நான் தமிழக அரசு முடிவு பண்ணியிருக்கு. ஐயா ஸ்டாலின் ஐயா அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அதை வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து அதை வரவேற்கணும். ஏன்னா எதிர்காலத்தில் விஞ்ஞானிகள்லாம் வந்து ரிசர்ச் பண்ணுறதுக்கு அது ரொம்ப ஒரு நல்ல ஆய்வு கூடங்கள் அமையும். யோக கலைகள் சிறக்கும்.
இனி வரக்கூடிய சன்மார்க்க தெரியாதவங்களாம் வந்து சன்மார்க்கத்தை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க, உலக அளவில் தெரிஞ்சுக்குவாங்க. இப்போ நிறைய இடத்துல தெரியல சன்மார்க்கம்னா என்னன்ட்டு. இனிமே வந்து நம்ம மாதிரி இருக்கவங்களாம் தான் சன்மார்க்கங்களாம் தான் வந்து அவங்கள சன்மார்க்கியாக உருவாக்கி சன்மார்க்கத்தை வளர்க்கணும். பெருமான் சொன்ன மாதிரி பெருமான் நிறைய பாடல்கள்லாம் சொல்லியிருக்காங்க, இது உலகளவில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அது போல் வரணுன்னாக்கா அங்கே அந்த பெருவழி ஆண்ட இது போல் ஒரு அமைப்பை அமைக்கிறதுக்கு நம்ம போல் இருக்கக்கூடிய சன்மார்க்கிகள், பெண்கள், ஆண்கள், இனிமேல் வரக்கூடிய இளைஞர்கள் எல்லாரும் பயனடையணும். சன்மார்க்கம் சிறந்து விளங்கணும். ஐயா மனமிலா பெருவாழ்வு வாழ்ந்திடலாம் கண்டீர் புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன்றாங்க. அந்த சத்தியம் சொன்ன அந்த மாதிரி அங்கே சத்திய நிலை நடக்கணும். அவர் சொன்னது வந்து எல்லாருக்கும் தான் சொல்லியிருக்காங்க. அதுபோல் எல்லா பயனும் அடையணும் மக்கள். அதனால்.
அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலடி வாழ்க வாழ்க என்று வள்ளலாரை வணங்கி வள்ளலார் சொன்ன ஒரு வாசகத்துக்கு எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே என்ற கருத்தின் உள்பட இப்போது வள்ளலாருடைய காலம் சன்மார்க்க காலமாக மாறிக்கொண்டு வருகிறது. அதை மாறுவது மட்டும் இல்லை, தொடங்க ஆரம்பித்து விட்டது. 30 ஆண்டுகளுக்காக சன்மார்க்கிகளெல்லாம் சேர்ந்து அரசிடம் முறையிட்டு அந்த காரியம் செயல்படவில்லை. இப்போது செயல்பட தொடங்கிவிட்டது. அதுக்காக தமிழக அரசு முன் வந்து உலக சர்வ தேச மையத்தை அமைப்பதற்கான முயற்சியை மேற்கொண்டு வருகின்றது. அது எங்கே நடக்க வேண்டும் என்றால் வள்ளலார் வகுத்த அந்த பவுண்டரியில் தான் அந்த சர்வதேச மையம் அமைய வேண்டும். அப்படி அமையும் போது சில கருத்துக்களெல்லாம் எதிர்ப்புகள் வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் எதிர்ப்புகளெல்லாம் வள்ளலாரே எகரடித்து விட்டு இந்த சன்மார்க்க சர்வதேச மையத்துக்கு வள்ளலே முன் நின்று அந்த செயல்பாடுகளை செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. அதனால்தான் 30 ஆண்டுகளாக சன்மார்க்கியெல்லாம் போராடி போராடி அது செயல்படவில்லை. இப்போதுதான் செயல்பட தொடங்கி அதுக்கு தான் தமிழக அரசே முன் வந்து இந்த சர்வதேச மையத்தை தொடங்கி ஆரம்பித்து விட்டது. வள்ளலார் காலத்திலேயே இருந்த பெரிய ஒரு கான்ட்ராக்டர் நிறுவனர் நீங்கள் சொன்ன சாலைகளெல்லாம் நானே செய்கிறேன் என்று சொன்னார். அப்போது சொல்லும்போது வள்ளலார் சொன்னார், அதுக்கு ஒரு காலம் வரும், அப்போது அதை ராஜாக்களே வந்து அதை முன் நின்று செய்வார், இப்போ ஒரு ஒன்றையும் நீங்கள் செய்ய அவசரப்பட வேண்டாம் என்று வள்ளலார் இருக்கும்போதே இந்த கருத்தை வெளிப்படுத்தி உள்ளார். ஆனால் இவ்வளோ நாளும் அந்த காலம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போது செயல்பட தொடங்கிவிட்டது. அதனால் சன்மார்க்கிகளுக்கெல்லாம் உலகம் முழுவதும் சன்மார்க்க சபை பரவுவதற்கு இந்த சபை மேலும் மேலும் வளர்வதற்கு சன்மார்க்க சபைக்கு இது தமிழக அரசு உறுதுணையாக முன் நின்று சன்மார்க்கிகளை வெளி கொண்டு செல்வதற்கு சபையை உருவாக்கி இதை வந்து ஐநா சபை வரைக்கும் கொண்டு செல்ல வேண்டும், உலக நாடுகளுக்கெல்லாம் பரவ வேண்டும் என்ற ஒரு லட்சியத்துக்காக தமிழக அரசு முன் வந்தது. 30 ஆண்டுகளுக்கு முன் வராத தமிழக அரசு இப்போது ஏன் வந்தது என்ற கேள்வியெல்லாம் நீங்கள் கேட்கலாம். அப்போ ஒரு காரியம் செயல்படவில்லை, இப்போ ஒரு காரியம் செயல்பட தொடங்கிவிட்டது. அதனால் தமிழக அரசே நானே செய்கிறேன் என்று முன் வந்தது. ஐயா சொன்ன எல்லாம் செயல்கூடும் என்ற கருத்துக்கு இது மிகப்பெரிய பொருத்தமான ஒரு செயல் என்பதை முக்கியமான சன்மார்க்கிகளெல்லாம் உணர்ந்து அதுக்கு ஒத்துழைத்து சர்வதேச மையத்துக்கு ஆதரவளித்து வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி மிக அன்புடன் வேண்டி விடைபெறுகின்றேன்.
சென்னை மாவட்ட சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தின் உறுப்பினராகிய ஒன்றாகவும் மேடவாக்கம் வள்ளலார் சமரச சன்மார்க்க சங்கத்தின் உறுப்பினர் என்றால் பழனியப்பன் ஆகிய நான் இந்த வடலூர் சமரச சொந்த சன்மார்க்க சங்கத்தில் பெருவெளியில் அந்த சர்வதேச மையம் அமைந்தால் உலகம் முழுவதும் வள்ளலாரின் பெருமை மிகவும் நன்றாக காப்பாற்றப்படும், பரப்பப்படும் மற்றும் இந்த சமூக விரோதம் இந்த தீங்கு எந்தவித தீங்கும் வராமல் சர்வதேச மையம் அளவில் மிகவும் பேரும் புகழும் நன்றாக இருக்கும். வள்ளலாரின் நெறி மீண்டும் மீண்டும் பரவிக்கொண்டே இருக்கும் உலகம் உள்ளவரை என்பதை நான் பணிவுடன் தெரிவித்துகிறேன்.